இஸ்ரேலின் குட்டி பென்டகன் மீது ஈரான் தாக்குதல். அயன்டோம் என்னாச்சு? வேஸ்டா போச்சா? ஷாக் ஆகாதீங்க. இஸ்ரேலின் குட்டி பென்டகன்னு சொல்லப்படுற அவங்களோட ராணுவ தலைமையகத்து மேலேயே ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்கு. ராணுவ தலைமையகத்துக்கே இந்த நிலைமைன்னா சாதாரண மக்கள் நிலைமை என்னன்னு எல்லாரும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. நம்மளோட அயன்டோம் வான் பாதுகாப்பு அமைப்பு என்ன ஆச்சுன்னு சந்தேகமும் கிளம்பியிருக்கு. சில ஏவுகணைகள் தடுத்து நிறுத்தப்பட்டாலும் சில ஏவுகணைகள் துல்லியமா தாக்கியிருக்கு. வெறும் பத்து நொடியில இருபது ஏவுகணைகளை அழிக்கக்கூடிய அயன்டோம், டேவிட்ஸ் ஸ்லிங், ஏரோ சிஸ்டம்னு மூணு அதிநவீன பாதுகாப்பு அம்சங்கள் இஸ்ரேல் கிட்ட இருக்கு. அதுல ஏரோ சிஸ்டம் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை அழிக்கும் திறன் கொண்டது. ஆனாலும் டெல் அவிவ்ல ஏவுகணைகள் விழுந்ததை இஸ்ரேல் ராணுவமே ஒத்துக்கிட்டாங்க. எங்க மக்கள் வசிக்காத இடத்துல விழுற ஏவுகணைகளை நாங்க தடுக்கிறதில்லன்னு இஸ்ரேல் விளக்கம் கொடுத்தாலும் விமர்சகர்கள் இதை ஏத்துக்கல. பாதுகாப்பு அமைப்புல பலவீனம் இருந்தது இது முதல் தடவை இல்ல. போன வருஷம் கூட ஹிஸ்புல்லா தாக்குதல், ட்ரோன் தாக்குதல்னு அயன்டோம் சொதப்பி இருக்கு. எந்த ஒரு பாதுகாப்பு அமைப்பும் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் வேலை செய்யாதுன்னு விமர்சகர்கள் சொல்றாங்க. இந்த மாதிரி உலக நிகழ்வுகள் உங்களுக்கு என்ன உணர்த்துது? கமெண்ட்ல சொல்லுங்க.